சாப்பாட்டுக்கே கஷ்டமா இருக்கு. உனக்கு வேற ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். பேசாம கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கலான்னா இவன் வேற கேட்க மாட்டேங்கிறான். நானும் எத்தனை வீட்டுக்கு தான் வேலைக்கு போறதுன்னு தெரியல.
அண்ணே, டிசம்பர் மாசத்துல ஃபீஸ் கட்டிடுவேன்னு சொன்னேன்ல, ஏன்னா கட்டல?
என்னம்மா?
மிஸ் எல்லாம் கேக்குறாங்கண்ணே, எப்பண்ணா கட்டுவ?
உட்காரு தம்பி, பாப்பாவை கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்துடலாம்ப்பா.
வேணாம்மா, தங்கச்சி பாவம்மா. ஸ்கூல் இருபது மைல் தூரம் இருக்குமா, அவ்வளோ தூரம் எப்படிம்மா?
எனக்கும் இவன் மேல அக்கறை இருக்குடா, ஆனா குடும்பத்தோட சூழ்நிலை சரியில்லையே. சரி, நீ வேலைக்கு கிளம்பு. நைட்டு வரும்போது முதலாளி கிட்ட கொஞ்சம் காசு கேட்டு வாங்கிட்டு வாடா.
சரிம்மா.
டிசம்பர் மாசத்துல ஃபீஸ் கட்டிடுவேன்னு சொன்னேன்ல, ஏன்னா கட்டல? மிஸ் எல்லாம் கேக்குறாங்கண்ணே, எப்பண்ணா கட்டுவ?
பேசாம கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கலான்னா இவன் வேற வேணாங்கிறான். நானும் எத்தனை வீட்டுக்கு தான் வேலைக்கு போறது? நைட்டு வரும்போது முதலாளி கிட்ட கொஞ்சம் காசு கேட்டு வாங்கிட்டு வாடா. தம்பி, இப்படியாப்பா சைக்கிள்ல வருவ? ஒரு அடி முன்னாடி வந்திருந்தா கார் கார் அடிச்சுட்டு போயிருப்பான், பாத்து போப்பா.
ஃப்ரெண்ட் இங்க வா.
ரொம்ப தேங்க்ஸ்ரா. நீ மட்டும் கூப்பிடலன்னா காரில் அடிபட்டு இருப்பேன்.
அப்படி என்ன ஃப்ரெண்ட் யோசனை பண்ணிட்டு வந்த? ரோட்ல வண்டி வரது கூட தெரியும்.
எல்லாம் வீட்டை நினச்சி தான்.
என்னாச்சுடா?
தங்கச்சிக்கு ஸ்கூல் ஃபீஸ் வேற கட்டணும், வீட்டில் கடன் வேற இருக்கு. எதை சொல்ல, ரொம்ப பயமாக இருக்குடா.
பயப்படாதடா, உன்னை பாதுகாக்க இயேசு கிறிஸ்து இருக்காரு. இப்ப கூட நீ கார்ல அடிபடாம நான் தான் காப்பாத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. இல்ல, ஏசப்பா தான் உன்னை காப்பாத்தினாரு. நான் சொல்ல வர்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
உன்னோட சூழ்நிலையில இருந்து உன்னை ஏசப்பா கண்டிப்பா காப்பாத்துவாரு ஃப்ரெண்ட். நீ எதுக்கும் கவலைப்படாத. நான் தான் உனக்கு நேத்தே சொன்னல, ஏசப்பா உனக்கு ஆலோசனை கொடுப்பாருன்னு. வா, அவர்கிட்ட ஜெபம் பண்ணுவோம்.
ஆனால் இங்கே தான் சர்ச்சே இல்லையே.
சர்ச்சில் தான் ப்ரேயர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எங்க ப்ரேயர் பண்ணாலும் ஏசப்பா ஏத்துப்பாரு.
ம்.
வா, இங்கே ஜெபம் பண்ணுவோம், அப்புறம் நீ வேலைக்கு போலாம்.
ஃப்ரெண்ட், ஒவ்வொரு நாளும் ஏசப்பாவை எனக்கு புதுசு புதுசாக அறிமுகப்படுத்துகிற. இப்போ எனக்குள்ள பெரிய நம்பிக்கை வந்துச்சு. நான் வேலைக்கு போகிறேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட். நாளைக்கு எனக்கு லீவு தான். வேணா எங்கள் வீட்டுக்கு வா, நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம். பாய்.
பாய். என்ன ஃப்ரெண்ட், ரொம்ப சந்தோஷமா இருக்க போல.
இருக்காத பின்ன, நீ சொன்ன மாதிரி நான் ப்ரேயர் பண்ணேன். நான் பைபிள் வாசிக்கிறப்போ ஏசப்பா என்கிட்ட நிறைய பேசினாங்க, ஆலோசனைலாம் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃப்ரெண்ட். ஆமா, ஏசப்பா உனக்கு என்ன ஆலோசனை கொடுத்தாரு? எனக்கும் கொஞ்சம் சொல்ல.
சொல்கிறேன், நான் உனக்கு போதும், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க.
தம்பி, இங்க மல்லிகாங்கிறவங்க வீடு எங்க பாரு?
இந்த மல்லிகா சார்.
அதான்ப்பா, ரெண்டு பசங்களை வச்சு வீட்டு வேலை பாக்குறாங்களே அந்த மல்லிகா.
சார், அது எங்கள் அம்மா தான் சார். என்னாச்சு சார்?
அப்படியா? கொஞ்சம் கார்ல இருப்பா, வீடு கொஞ்சம் காட்டு.
ஃப்ரெண்ட், நான் போயிட்டு வந்துடுறேன், இங்கே இரு.
சரி பாய்.